தை பிறந்தால் வழி பிறக்கும் என்பது பழமொழி. தமிழர் திருநாளாக தமிழர்களால் தைப்பொங்கல் ஒவ்வொரு ஆண்டும் தை மாதத்தின் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. அறுவடையில் கிடைத்த நெல்லினை கொண்டு சர்க்கரை, பால், நெய் சேர்த்து புது பானையிலிட்டு கொதிக்க வைத்து பொங்கல் சோறாக்கி சூரியனுக்கும் மாட்டுக்கும் படைத்துண்டு மகிழும் விழாவே பொங்கல் விழாவாகும். தமிழர் திருநாளாக தமிழர்களால் மட்டுமல்லாது இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், ஐரோப்பிய நாடுகள், வட அமெரிக்கா, தென் ஆப்பிரிக்கா, மொரிஷியஸ் என தமிழர் வாழும் அனைத்து நாடுகளிலும் இது கொண்டாடப்படுகிறது. இது 4 நாள் திருவிழாவாக போகியில் தொடங்கி காணும் பொங்கல் முடிவடைகிறது. போகி பண்டிகை என்பது மார்கழி மாதம் முடிந்து தை மாதம் ஆரம்பிக்கும் நேரம் வருகிறது. எனவே பழையன கழிந்து புதியன புகும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. தைப்பொங்கல் தை மாதம் முதல் நாள் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கலானது உழவு தொழிலுக்கு உறுதுணையாக விளங்கும் ஆவினத்திற்கு நன்றி கூறும் நாளாக இது கொண்டாடப்படுகிறது. காணும் பொங்கல் அன்று மக்கள் தங்கள் உற்றார் உறவினரை சென்று சந்தித்து தங்கள் அன்பையும் உணவுப் பண்டங்களையும் பகிர்ந்து கொள்வார். தைப்பொங்கலானது சங்ககால இலக்கியங்களிலும் கொடுக்கப்பட்டுள்ளன. அதில் தைத்திங்கள் தன்கயம் படியும் என்று நற்றிணையிலும், தைத்திங்கள் தண்ணியதரினும் என்று குறுந்தொகையிலும் கூறப்பட்டுள்ளது. இந்தியாவின் வட மாநிலங்களில் இது மகர சங்கராந்தி எனவும் சங்கராந்தி எனவும் கொண்டாடப்படுகிறது. மகரம் என்றால் சூரியன் என்று பொருள். உங்களுக்கான கேள்வி. கேள்வி 1. ஜல்லிக்கட்டு ஆதரவு போராட்டங்கள் நடைபெற்ற ஆண்டு எது? கேள்வி 2. தைப்பொங்கல் இந்தியாவின் வட மாநிலங்களில் டேஷ் எனவும் கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.